சூப்பர் ஸ்டாருடைய ஃபேன்ஸ் எல்லாருமே ஆவலோடு எதிர்பார்த்துட்டு இருக்கிறது இப்போ வேட்டையன், அதுக்கப்புறம் தலைவர் ஒன் செவன்ட்டி ஒன், நிறையா ப்ராஜெக்ட்ஸ் அடுத்தடுத்து லைன் அப் இருந்தாலுமே கூட ஜெயிலருடைய அந்த ஒரு இம்பேக்ட்லேருந்து இந்த ரசிகர்கள் வெளியில் வரலங்கிறது தான் உண்மை. அந்த வகையில் இப்போது இயக்குனர் நெல்சன் அவர்கள் பிஹைண்ட் வுட்ஸ் ஈவெண்ட்டில் வந்து ஒரு பேட்டி ஒன்று கொடுத்துருக்காரு. அதில் வந்து அவர்கிட்ட கேட்டிருக்காங்க என்ன அப்படின்னா, ஜெயிலர் டூ வந்து உங்களுடைய நெக்ஸ்ட் ப்ராஜெக்டாக நாங்கள் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதுக்கு நெல்சன் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, அதாவது என்னுடைய அடுத்த ப்ராஜெக்ட் வந்து ஜெயிலர் டூவா இல்லையா அப்படிங்கிறது எனக்கு ஷியூராக இப்போ வந்து என்னால் சொல்ல முடியாது. ஆனால் நான் வந்து ஸ்கிரிப்ட் எழுதிக்கிட்டு இருக்கேன். இன்னும் ரெண்டு மாதத்தில் என்னுடைய அடுத்த ப்ராஜெக்ட் பற்றின ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்து வரும் அப்படின்னு சொல்லி நெல்சன் அவர்கள் சொல்லியிருக்காரு. இப்போ ஜெயிலர் டூவா என்னன்னு தெரியல அப்படின்னு அவர் சொல்கிறத வச்சு நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, நிச்சயமாக இந்த ஸ்கிரிப்ட் வந்து சூப்பர் ஸ்டாருக்கான ஸ்கிரிப்ட் தான் அப்படிங்கிறது நம்ம நல்லாவே தெரியுது. ஏன்னா அப்படி இல்லாட்டி ஜெயிலர் டூவா இல்லையான்னு தெரியலங்கிறத வந்து சொல்லியிருக்க மாட்டார் நெல்சன் அவர்கள். என்னன்னு தெரியலன்னு சொல்லி மொத்தமாக சொல்லியிருக்கலாம். ஆனால் ஜெயிலர் டூவா என்னன்னு தெரியல அப்படிங்கும்போது அந்த ஜெயிலர் படத்தினுடைய அந்த விஷயம், அந்த மையக்கரு, இதெல்லாம் சார்ந்து அந்த ஸ்கிரிப்டை வந்து அவர் எழுதிக்கிட்டு இருக்காரு. இந்த ஸ்கிரிப்டை எழுதி முடிச்சதுக்கு அப்புறம் தான் அவரால் வந்து சொல்ல முடியும் இது ஜெயிலர் டூ தானா இல்லை வேறு ஏதாவது டைட்டில் வைக்கலாமா அப்படிங்கிறது அதுக்கப்புறம் தான் அவங்க வந்து டிசைட் பண்ண முடியும். அநேகமாக அது ஜெயிலர் படத்தில் வந்த கேரக்டர்ஸ் வந்து அந்த படத்தில் வந்து இருக்கும். ஆனால் டைட்டில் வந்து ஜெயிலர் டூன்னு இல்லாமல் வேற ஒரு டைட்டில் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தகவல் வந்துருந்துச்சு முன்னாடி. அது மாதிரி கூட இருக்கலாம். அதனால தான் ஜெயிலர் டூவா இல்லையான்னு எனக்கு தெரியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆன்சரை நெல்சன் அவர்கள் கொடுத்துருக்காரு. இன்னும் ரெண்டு மாதத்தில் இதுக்கான அனௌன்ஸ்மெண்ட் வந்து வரும் அப்படிங்கிறதையும் அவர் சொல்லியிருக்காரு. இப்போ தலைவர் ஒன் செவன்ட்டி ஒன் பற்றின ஒரு அப்டேட் வந்து இப்போ மார்ச் ஃபோர்டீன்த் அன்னைக்கு வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்படி ஒரு நியூஸ் வந்து இப்போ வந்துகிட்டு இருக்கு. ஏன்னா மார்ச் ஃபோர்டீன்த் அன்னைக்கு இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் அவர்களுடைய பிறந்த நாள். அதுக்காக அன்றைய தினம் வந்து தலைவர் ஒன் செவன்ட்டி ஒன்னுடைய ஒரு சிறிய அனௌன்ஸ்மெண்ட் வந்து நம்ம எதிர்பார்க்கலாம், ஏதாவது ஒரு அப்டேட் வந்து எதிர்பார்க்கலாங்கிற மாதிரி தகவல் வந்து வெளியாகிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் வேட்டையன் படத்தினுடைய படப்பிடிப்பு எழுபத்தைந்து சதவிகிதம் வந்து நிறைவடைஞ்சிருக்கு அப்படிங்கிறத சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்கள் இப்போ சொல்லியிருக்காங்க. நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஹைதராபாத்துக்கு வந்து ஃப்ளைட் ஏறுறதுக்கு முன்னாடி சென்னை ஏர்போர்ட்டில் சூப்பர் ஸ்டார் வந்து சொல்லியிருந்தாங்க. இன்னும் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் ஷூட்டிங் வந்து பெண்டிங் இருக்குது வேட்டையனை பொறுத்த வரைக்கும். அது முடிந்ததற்கு பிறகு தலைவர் ஒன் செவன்ட்டி ஒன் ஷூட்டிங் வந்து ஆரம்பிக்கும். அதனால் அடுத்தடுத்து நமக்கு நிச்சயமாக மிகப்பெரிய ஒரு ட்ரீட் வந்து இருந்துகிட்டே தான் இருக்க போகுதுன்னு சந்தேகம் கிடையாது. ஏன்னா கார்த்திக் சுப்பராஜ் அவர்களோட ஒரு படம் பண்ணுறாரு சூப்பர் ஸ்டாருங்கிற நியூஸ் வந்துச்சு. அது மாதிரி மாரி செல்வராஜ் அவர்களோட ஒரு திரைப்படம், அதுக்கு நடுவில் தான் இப்போ ஜெயிலர் டூ இந்த ஸ்கிரிப்ட் வந்து போயிட்டுருக்கு. ரெண்டு மாதத்தில் அதுக்கான அனௌன்ஸ்மெண்ட் வரும் அப்படிங்கிறத நெல்சன் அவர்களும் சொல்லியிருக்காரு. அப்படிங்கிறதுனால நிச்சயமாக அடுத்தடுத்த படங்கள் எல்லாமே ரசிகர்கள் ஒரு திருவிழா கோலமாக கொண்டாடக்கூடிய படங்களாகத்தான் இருக்கும் அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறதே இருக்க முடியாது. நீங்கள் அடுத்தடுத்து சூப்பர் ஸ்டாருடைய திரைப்படங்களை, ப்ராஜெக்ட்ஸை எந்த அளவுக்கு எதிர்பார்க்குறீங்க, எவ்வளோ எக்ஸ்பெக்டேஷன் உங்களுக்கு இருக்குது அப்படிங்கிறது எல்லாத்தையும் மறக்காமல் கீழே உள்ள கமெண்ட் செக்ஷனை தெரிவிச்சிருங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கண்டிப்பாக அதிகமான பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி நம்ம சேனலுடைய வீடியோஸ் அப்டேட் தொடர்ச்சியாக பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் சிம்மை கிளிக் பண்ணுங்கள். தொடர்ந்து பல்வேறு வீடியோக்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.